ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மீன் குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இப்போ சின்ன வெங்காயம் நான் ஒரு 20-25 பல் போட்டிருக்கேன். நல்லா போட்டு சாட்டை பண்ணிக்கோங்க. சாட்டை பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒன்றும் பாதியமாக நல்லா வணக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து எடுத்து வச்சுட்டு பாருங்கள். அடுத்து அதே பேனில் நான் ஆனியன் வந்து சரி தக்காளி வந்து நான் எவ்வளோ எடுத்துக்கிறேன்னா ஒரு 4-5 எடுத்துக்கிறேன். குவான்டிட்டி குழம்பு அதிகமாக வேணுன்றதுக்காக. கல் உப்பு இதோட போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இதையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். போட்டு வணக்கிட்டு தனியாக இது வெங்காயம் ஆட்டி நம்ம வணக்கிறதுக்கு போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தக்காளி மிக்சியில் அடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கடாய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் நான் 1 டேபிள் ஸ்பூன் விட்றேன். இன்னும் கொஞ்சம் கூட நாங்கள் விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்றேன். எல்லா எண்ணெயும் கலந்து செய்யும் போது இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதோடையே இந்த எண்ணெய் இருந்தால் ஆமணக்கு எண்ணெய் விட்டுருங்க. இப்போ பாருங்க, நான் மிளகு, சீரகம், சோம்பு மூணுத்தையுமே போட்டு பொரிச்சிக்கலாம். பொரியட்டும். நல்லா போட்டு பொரிச்சிக்கோங்க. இது போனதுமே வடகம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயமே நல்லா தட்டி போட்டுக்கிட்டீங்கனாலும் ஓகே தான். இது வணங்கினதுமே பூண்டு போட்டுக்கலாம். தட்டி வச்சுருக்கேன் பூண்டு, தட்டி போட்டால் வாசனையாக இருக்கும். நல்லா வணக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நிறையா போடாதீங்க, ரொம்ப கசக்கும். ஸோ கொஞ்சமாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கு பிறகு நான் தனியாக அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் மறுபடியும் அரைச்சி தக்காளி போட்டுக்கலாம். நான் மசாலா இந்த வாட்டி ரொம்ப சிம்பிளாக தான் ஆட் பண்ண போகிறேன். டேஸ்ட் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இது வந்து தனியாக சாரி மிளகாய் தூள் தான், தனி மிளகாய் தூள். நீங்கள் அதே காஷ்மீர் சில்லி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, கலருக்கு இருந்தால். நான் வெறும் தனி மிளகாய் தூள் மட்டும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் அவ்வளோதான். மிளகாய் தூள்ன்றது குழம்புக்கு நான் அவ்வளோதான். ஏன்னா இது அரைச்சிருக்கனால குழம்பு அதிகமாக தான் வரும். ஸோ நான் மிளகாய் தூள் மட்டும் தான் நீங்கள் போட்டிருக்கேன், அதிகமாக வேறு எதுவும் சேர்த்தலை. அடுத்தது இதில் அலசி ஊற்றிக்கலாம். தண்ணி மிக்சியில் அலசி ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கல் உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவு இந்த டைமு. நல்லா கலந்துட்டு நீங்கள் நல்லா இந்த சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் ஈவன் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா குழம்பு கொதிக்கும். கொதிக்கும் போது நம்ம புளி ஊற்றிக்கலாம். இப்போ நான் புளி ஊற்றிக்க போகிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றிக்க போகிறேன்.
புளி நல்லா கொதிக்கணும் ரொம்ப நேரம், ஒரு 10 நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு 15 நிமிஷமாச்சும் கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா மீன் போடுங்க. பாருங்கள், இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து நான் கொத்தமல்லி தழை போட்டுட்டு பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா நான் மீன் வச்சுருக்கேன். இப்போ மீன் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு மாதிரி டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மீன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா தான் நீங்கள் மீன் போடணும். கொதிக்காத முன்னாடி குழம்பு போடாதீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. நீங்கள் இன்னும் சுண்டுனாலும் குழம்பு சுண்டு வச்சுக்கலாம். நான் இட்லிக்கு செய்கிறனால கொஞ்சம் தனியாக செய்கிறேன். நீங்கள் வந்து சாதத்துக்கு செய்யறனா இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டு வச்சுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மீனை போட்டு அந்த கறியை வந்து படுற மாதிரி குழம்பு நல்லா ஈவன் பண்ணிக்கோங்க. அப்புறம் பண்ணிவிட்டு நான் மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம் குழம்பு. நான் கொஞ்சோண்டு குழம்பு கொதிக்கும் போதே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம் பாருங்கள். நீங்கள் அந்த சமயம் தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆமணக்கு எண்ணெய்னு கிடைக்கும், அது சூடு குறைக்கிறதுக்காக. ஸோ அதனால் அது இருந்தால் அது விட்டுக்கலாம் கொஞ்சமாக. கொஞ்சமாக பாருங்கள், நான் எண்ணெய் விட்டுக்கிறேன் தேங்காய் எண்ணெய் இருக்கிறதுனால. தண்ணி மீனெல்லாம் கொதிச்சிருச்சு, அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.